கண்டிப்பா இந்த மூச்சு விட்டாதான் இந்த உடம்புல இந்த ஆன்மா தங்கும். இந்த மூச்சு எப்ப நம்ம விட்டுட்டோமோ அதுவும் நம்மளை விட்டுடும் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றதுனால இந்த உடலானது உயிரோடு ஒட்டுவதற்கு உதவுவது இந்த மூச்சு அப்படின்னு தெரிஞ்சுட்டோமா? இப்ப மூச்சுக்கு லட்சணம் என்ன? உடலோடு உயிரை ஒட்டுகிற பசை, அவ்வளவுதான் முதல் இலக்கணம். அப்புறம் ரெண்டாவது இலக்கணம் என்ன அப்படின்னா, இந்த மூச்சை காற்றை பத்தி தனியா ஆராய்ச்சி பண்ணியிருக்கா. இந்த மூச்சு காற்றை யோக சாஸ்திரங்கள் வாசி என்று குறிப்பிடுகிறது. வாஜி, வாஜின்னு வடமொழியில சொல்றது உண்டு, வாசி அப்படிங்கிறது தமிழ்ல சொல்றது உண்டு. வாசி அப்படிங்கிற சொல்லுக்கு குதிரையை குறிக்கும். வாசிங்கிற சொல்லு எதை குறிக்கும்? குதிரை. குதிரை சேவகனாகிய கொள்கையும் அழகா சொல்லுவார் மாணிக்க வாசகர். குதிரை, இறைவன் குதிரை சேவகனாக வந்தான் அப்படின்னு சொல்றார். வந்திருக்கலாமே, அவருக்கு 1008 வடிவம் இருக்கு, இந்த குதிரை சேவகனா ஏன் வரலாம் அப்படிங்கிறது தான் சொல்றோம். இப்போ இந்த மூச்சுக்கு வாசின்னு ஒரு பேர் உண்டு. அந்த வாசிங்கிற சொல் குதிரையையும் குறிக்கும் மூச்சையும் குறிக்கும். ஒத்த தன்மை உடையதனால் அந்த மூச்சுக்கு வாசின்னு பேர் கொடுத்தாங்க, குதிரைக்கு வாசின்னு பேர் கொடுத்தாங்க. ரெண்டும் ஒத்த தன்மையை உடையது, மூச்சும் குதிரையும். இப்ப நம்ம முதல்ல மூச்சை பத்தி பார்ப்போம். இந்த மூச்சுங்கிறத மூன்று பெரும் பிரிவுகளாக பிரித்திருக்கிறார்கள். மூன்று பிரிவு, பெரும் பிரிவு என்ன அப்படின்னா, மூச்சு ஒரு சுழல் செயல்பாடு, சுழல் செயல்பாடு. அதுல முதல் செயல்பாடு என்ன அப்படின்னா, உள்நோக்கி காற்றை இழுப்பது. உள்நோக்கி காற்றை இழுப்பது. இரண்டாவது, அதுக்கு பேர் பூரகம்னு சொல்றா சாஸ்திரம். என்ன சொல்றது? பூரகம் அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கல் வார்த்தையை பயன்படுத்துகிறது. இரண்டாவது, மூச்சை உள்ளே இருத்துவது, உடம்புக்குள்ளேயே வச்சுக்கிறது, இருத்துவது, நிறுத்துவது அப்படி வச்சுங்கோ. அப்ப அதுக்கு கும்பகம்னு பேர். மூச்சை வெளியிலே விடுவது, அதுக்கு ரேச்சகம் அப்படின்னு பேர். அப்போ இந்த மூச்சு காற்றை உள்ளே இழுத்தல், உள்ளே வைத்தல், வெளியே விடுதல் என்கின்ற மூன்றும் ஒரு சுழற்சியாக இருந்தால் அதுக்கு பெயர் ஒரு மூச்சு. எப்படி ஒரு மூச்சுன்னா என்ன? உள்ளே இழுக்கணும், உள்ள வச்சுக்கணும், வெளியில விடணும் அப்படின்னு. வெளியிலேயே விட்டுட்டான்னா அவளை பத்தி அடுத்தவா பேசுவா.
புரிஞ்சுத்த கதை. உள்ளேயே வச்சுட்டா அப்படின்னா அவ வந்து வெளியில அவளை பத்தியும் அடுத்தவா தான் பேசுவா. ஆனா என்னன்னா அவ தன்னை அனுபவிக்க முடியாது. இப்போ மிகப்பெரிய ஞானிகள்லாம் இருக்கா, அவ என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா இந்த இதயத்துல மூச்சை நிறுத்திடுவா. அவ உள்ளுக்குள்ளேயே இருக்கும் அந்த பாடியில. இப்ப ஜீவசமாதி ஜீவசமாதின்னு ஒரு விஷயத்தை நம்ம எல்லாரும் கேள்விப்படுறோம். ஆனா அந்த வார்த்தைக்கு உண்டான அர்த்தம் யாருக்கும் இன்னும் கொஞ்சம் ஒரு விஷயமா நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஜீவசமாதி அப்படின்னா என்னன்னா, ஒரு மனிதன் தன்னுடைய இறப்பை, அதாவது தானே தனக்கு உண்டான ஒரு சூழலை, ஒரு சமாதி, ஒரு இடத்தை உண்டு பண்ணி நான் இந்த இடத்துல ஒடுங்கிக்கிறேன் அப்படின்னு அவரே வச்சு அவருக்கு மேல அவரையே கல்ல வைக்க சொல்றது. அப்படி தான் ஒரு இடத்திலே அசையாது நிற்றல், இறப்பதல்ல ஜீவசமாதி. அந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. ஜீவ அப்படிங்கிற வார்த்தை நான் அப்புறம் சொல்றேன். ஜீவ சமாதினா என்ன அர்த்தம்னா ஜீவ பிராணதாரணே அப்படின்னு அர்த்தம். ஜீவா அப்படிங்கிற சொல்லு இருக்கோ இல்லையோ, அது என்னன்னா பிராணனை தாரணம் பண்றது. பிராணன்னா மூச்சு காத்து. இந்த மூச்சு காற்றை தரித்து கொண்டிருக்கின்ற அனைத்தும் வாழுகின்றது என்பது பொருள். ஜீவ பிராணதாரணை. இந்த மூச்சு காற்றை விட்டு விட்டால் வாழவில்லை என்பது பொருள். அப்போ ஜீவ சமாதிங்கிறான். அந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. என்ன சமாதி? ஜீவ சமாதி. ஜீவனா மூச்சு காத்த உள்ள வச்சுட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஜீவசமாதினா என்ன அப்படின்னா, உள்ளுக்குள்ள மூச்சை இழுத்து யோக பயிற்சியினால வெளியில விடாம அடக்கி ஒரு இடத்துல நிறுத்திடுவா. உள்ளுக்குள்ள இந்த இடத்துல இந்த நெஞ்சில நிறுத்துவா. ஆமா, இப்படி நிறுத்திட்டால் அவ என்ன அப்படின்னு கேட்டா அவளுக்கு முழு கான்சியஸ் இருக்கும், நம்மளை பத்தியெல்லாம் அவளுக்கு தெரியும். அவ எந்த நிமிஷம் வெளியில வரணுமோ அப்படி வெளியில வந்து பேசிட்டு திருப்பியும் உள்ள போக முடியும், இந்த சமாதிக்குள்ள போக முடியும். இதை ஒரு சமாதி ரெண்டு சமாதியில நம்ம கேள்விப்பட்டா பரவாயில்ல, அது ஒரு அபியாசமாவே பண்ணியிருக்கார். ராகவேந்திரர் அப்பண்ணாங்கிறதுக்காக திருப்பி உள்ளேருந்து வெளியில வந்தார், குருஞான சம்பந்தர் சிஷ்யனுக்காக திருப்பி வெளியில வந்தார். இப்படின்னு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல ஜீவசமாதி உள்ள இருந்து யாரோ ஒருத்தருக்காக என்ன பண்றா, வெளியில வரா, திருப்பியும் உள்ள போறா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஜீவசமாதினா பாஸ் அப்படின்னு அர்த்தம். இங்க இன்னைக்கு உள்ள பாஷையில சொன்னா பாஸ்ன்னு என்னன்னா ஃபார்வர்ட் பண்றது ரிவைண்ட் பண்றதுன்னு வச்சுட்டு இருக்கா. இதுல பாஸ்ன்னு ஒண்ணு பண்ணிட்டா அது எப்படி நிற்கும்? அப்படியே நிற்கும், முன்னையும் வராது பின்னையும் வராது. ஆனால் எப்ப வேண்டுமானாலும் அந்த உடலை பயன்படுத்தி கொள்ளலாம். அவர்கள் 70 வயசுல மூச்சை நிப்பாட்டிடுவார். 700 வருஷம் கழிச்சு திருப்பி வெளியில வந்தா அந்த மூச்சு இயங்கும்.
திருப்பியும் 10 தடவை சுவாசிச்சுட்டு திருப்பி உள்ள போயிடலாம். அது அவளுக்கு சாத்தியம். அதனாலதான் ஜீவ சமாதின்னு சொல்றான். அப்ப என்ன அர்த்தம்னா, மூச்சை உள்ளுக்குள்ள நிறுத்திடுறது. மூச்சை வெளியில விட்டா இறந்துட்டான்னு சொல்லிடுறேன், மூச்சை உள்ளுக்குள்ள இருந்துட்டா பாஸ் ஆயிட்டான். அந்த சமாதியில இருக்கிறவாளுக்கு கவலை, காமம், பிசி, துக்கம் எதுவுமே இல்லை, அப்படியே நிக்கிறா. அவளுக்கு எந்த விதமான அனுபவமும் இல்லை, பிரஜை இருக்கு, உயிரோடு தான் என்ன இருக்கா இருக்கா, எப்ப வேணாலும் அதை பயன்படுத்திக்கலாம். இது ஒரு நிலை. ஆனா உலகியல்ல இருக்கக்கூடிய அனைவருக்கும் உண்டான நிலை என்னன்னா, நாம வெளியிலையும் விட்ட பாடு இல்லை, உள்ளேயும் வச்சுட்ட பாடு இல்லை. அப்படி விட்டுண்டு இழுத்துண்டும் இருக்க பாருங்க, அதான் இழுத்துன்னு கிடக்குன்னு சொல்றோம். அப்படிதானே? விட்டுண்டு இழுத்துண்டு இருக்கோம்னு சொல்றோமோ இல்லையோ, அதான் நாம தான் வாழறோம்னு சொல்றோம். இப்போ விஞ்ஞானம் என்ன சொல்றதுன்னா, எல்லா மரத்துக்கும் செடிக்கும் கொடிக்கும் மனுஷாளுக்கும் ஒரு ஆயுசை கணக்கு போடுறது. இத்தனை வருஷம் வரைக்கும் மனுஷன் வாழ்வான், இத்தனை வயசு வரைக்கும், இத்தனை காலம் வரைக்கும் இந்த கரும்பு இருக்கும், அதுக்கப்புறம் அதை அறுத்துருவா, அதுக்கப்புறம் திருப்பியும் அறுவடை பண்ணுவா, இத்தனை வருஷம் வரைக்கும் தென்னை வாழும்னு ஒரு கணக்கு சொல்றா. அது எப்படி சொல்றா அப்படின்னு கேட்டா, ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை தடவை அது மூச்சு விடுறதோ அதை வச்சு சொல்றா. ஒரு நிமிஷத்துக்கு 5 தடவை மூச்சு விடுற பிராணி ஆமையாம். அது 170 வருஷத்துலேருந்து 220 வருஷம் வரைக்கும் வாழுங்கிறா ஒரு சில ஜாதி ஆமைகள்லாம். அது மூச்சு காற்ற ரொம்ப குறைவா சுவாசிக்கும். ஒரு நிமிஷத்துக்கு 14 தடவை மூச்சு விடுறவன் மனுஷன், சராசரி மனுஷன், ஆரோக்கியமான மனுஷன், அவன் 100 வயசு வரைக்கும். அப்ப வாழ்தல்ங்கிறது என்ன? வாழ்தல்ங்கிறது என்ன? சுவாசிக்கிறது வாழ்றதுன்னு அர்த்தம். அப்படி இல்லை. இந்த விஷயம் என்னன்னா, உடம்போடு உயிர் ஒட்டின்னு இருக்கு, சும்மா அந்த பேப்பர் மாதிரி ஒட்டின்னு இருக்க மாதிரி ஒட்டின்னு இருக்கிறது ஒட்டின்னு இருக்கிறது தான். ஆனா இந்த வாழ்வின் ஆற்றல் அப்படிங்கிறது என்னன்னா, நுகர்வு திறனோடு இருத்தல். அதை தான் புரிஞ்சுக்கணும் நீங்க. என்னது? நுகர்வு திறனோடு இருக்கணும். முன்ன மாதிரி ஒன்றும் சாப்பிட்டா என்ன பண்றது இல்லை, செரிக்கிறது இல்லை. கொஞ்சம் அப்படி மங்களா தெரியறது, கொஞ்சம் கையை பிடிச்சி தூக்கி விடுங்களேன். உட்காந்துட்டேன், சேர் இருந்தால் தான் என்னால் எழுந்திருக்க முடியும். ஆற்றுல அதே பழக்கம் பண்ணிட்டேன், உட்காந்தா எழுந்திருக்கிறதுக்கு இது பேர் வாழ்க்கையா கேட்குறேன், இது பேர் வாழ்க்கையா? விஷயம் என்னன்னா, அப்ப நுகர்வு திறன் குறையுது. அப்படி நுகர்வு திறன் அதிகமாக இருக்க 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 மானுடத்திற்கு அது சௌக்கியத்தை கொடுக்கும். இப்ப நான் 10, இதே ஒரு இளைஞன் ஏறி குதிக்கிறான், கல்லை தின்னா செரிக்கிற வயசுன்னு சொல்லுவான் இந்த பையன், இங்கே அங்கே தாவுவான். இந்த 7வது படிக்கிற குரூப்னு ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப்பை வந்து யாருமே ஒண்ணு பண்ணுவான், படியில வரமாட்டான், அந்த கைப்புடியில வருவான் அவன். காரணம் என்னன்னா நுகர்வு திறன் மிகுதி, அந்த பிராணசக்தி என்னவா இருக்கு, அதிகமா இருக்கு. ஒரு இளைஞன்ட்டையும் அது அதிகமா இருக்கு. ஆனால் போக போக அந்த நுகர்வு திறன் என்ன ஆகுது, குன்றி விடுகிறது. அப்போ நுகர்வு திறனுக்கு அடிப்படையாக இருக்கின்ற ஆற்றல் மூச்சு காற்று. அதை தான் இப்ப நான் சொல்ல வரேன். மூச்சு தான் நாங்க விடுறோமே, அதுக்கு ஒரு PhD படிச்சுட்டா சொல்லணும், அதுக்குள்ள ஏதாவது தகவல் வேணுமோ இல்லையோ. அப்போ இந்த மூச்சு காற்றுங்கிறது என்ன அப்படின்னா நுகர்வு திறனுக்கு அடிப்படையாக இருக்கின்ற ஆற்றல். நல்லா தான் பேசுறேன், ஆனா ஒன்றும் புரியல. இல்ல பிரமாதமா பேசுறீங்க, ஒன்றும் புரியலையேம்மா கடைசியில. இப்போ இந்த உடல் வந்து ஒரு பெரிய போக்குவரத்து சாதனம்னு வச்சுப்போம். இந்த போக்குவரத்து சாதனம்னு சொன்னாலே நம்ம பெட்ரோல் போடுவோம், ஞாபகம் இருக்கா? பெட்ரோல். இந்த பெட்ரோல் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வெகு தூரத்துக்கு. அந்த பெட்ரோல் இல்லைன்னா இப்ப கேஸை வச்சுப்போம், அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு உதாரணமா இருக்கும். அந்த கேஸ் அதிகமா இருந்தா பயணம், கேஸ் குறைச்சலா இருந்தா அவ்வளவுதான் மேட்ரு. இந்த அடுப்புக்குள்ள ஒரு கேஸ் இருக்கு, இந்த கேஸ் வந்து அதிகமா இருந்தா என்ன ஆகும், வாழ்க்கையினுடைய பயணம் நீண்டு போகும். 100 வயசு, 110, 120 வரைக்கும். இந்த கேஸ் கம்மியாயிடுத்துன்னா என்னவாயிடும், ஆஃப் ஆயிடும். உடனே சொல்றேன், இந்த மூச்சுக்கும் ஆஃப் ஆகுறதுக்கு என்ன சம்பந்தம்னா, இந்த மூச்சு காற்று நுகர்வு திறன் குறைய குறையதான் வியாதி வந்து தாக்கும். இயற்கையை எதிர்க்கக்கூடிய சக்தி, எதிர்ப்பு சக்தின்னு சொல்றோமோ இல்லையோ, அந்த சக்தி குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னா எல்லா வியாதியும் என்ன வந்துடும், வந்து தாங்கும். முதுமையில வியாதி ஒரு பக்கம் தாக்குது, இயலாமை ஒரு பக்கம் தாக்குது, அப்படிதானே? மற்ற விஷயங்கள்லாம் நம்ம சொல்ல வேண்டாம். மிடியும் துரத்த வறுமை துரத்த என்னை நமதும் துரத்துவான் நீயும் துரத்துவாய்ன்னு அபிராமி பட்டர் கேட்கிற மாதிரி எல்லாமே துரத்துறது, அப்படிதான். நரை துரத்த திரை துரத்த மூப்பு துரப்பேம்பர், எல்லாமே சேர்ந்து துரத்துறது தான். நரைனா இயலாமை, திரைனா கண்ணு வேற மறைக்கிறான், அப்படிதானே? அப்போ இதெல்லாம் வந்து சேர்ந்துக்கிறது. ஆனா இது எல்லாத்தையும் எதிர்க்கின்ற அந்த அடிப்படை ஆற்றல் இருக்கிறது அல்லவா, அந்த ஆற்றலுக்கு தான் பிராணசக்தின்னு பேர். அது எதுல இருக்குன்னா இந்த மூச்சு காற்றிலே இருக்கிறது. புரிஞ்சு போச்சா? நம்ம ஒன்றும் ஒரு பெரிய விஷயம், நான் வந்து உங்களை எல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு அது என்ன என்னமோ சொல்றாளே, தெம்புக்காக இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்க அதெல்லாம் நம்ம சொல்ல, மூச்சை பத்தி தெரிஞ்சுங்கோ.
அதை கிரமமா அடக்கி ஆள கத்துங்கோ, சர்வத்திர நம்ம ஜீவிதமா இருக்கலாம் அப்படிங்கிறது தான். அதை எனக்கு இல்லை, எனக்கு மூச்சு காத்து இல்லைன்னு யாரும் என்ன சொல்ல முடியாது, சொல்ல முடியாது இல்லையோ. அதை மாதிரி மிக எளிமையான வழியில ஒருத்தன் சொல்லி கொடுத்தான், சொல்லியிருக்கான். என்ன அப்படின்னா, இந்த மூச்சு காற்று உள்ளே இழுப்பது, வெளியிலே விடுவது, உள்ளே தங்குவது அப்படின்னு மூன்று சொன்னோம்ல, அதுல உள்ள எந்த அளவுக்கு தங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு ஆயுசு, இந்த விருத்தி எல்லாமே வரும். அப்ப ஆற்றல் என்னன்னா, புலன் நுகர்வு திறனை உற்பத்தி செய்கிற ஆற்றல் இந்த கும்பகத்திலே இருக்கிறது. கும்பகம்னா என்னது? மூச்சை உள்ளே நிறுத்துகிற கால அளவு. புரிஞ்சுக்கணும். மூச்சை உள்ளே நிறுத்துகிற கால அளவு அதிகப்படுமாயின் மனிதனுடைய ஆயுசு அதிகமாகும். அந்த மூச்சு உள்ளே இருக்கக்கூடிய கால அளவு குறையுமாயின் ஆயுசு போயிடும். முடிஞ்சு போச்சு. இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்க. 30 மாத்திரை அளவு மூச்சை உள்ளே இழுக்கிறேன், 18 மாத்திரை அளவு உள்ள வச்சுக்கிறேன், 12 மாத்திரை அளவு வெளியில விடுறேன். மாத்திரைனா கண்ணிமைக்கு நேரம், கை நொடிக்கு நேரம். அந்த அளவுக்கு உள்ள செகண்ட்ஸ் கணக்கில் மூச்சை உள்ள இழுத்து உள்ள வச்சு வெளியில விடுறேன். அப்படி நான் வெளியில விடுற போது 18 வினாடி தான் என்னால் வாழ முடியும். இப்போ மூச்சோட கணக்கு என்ன? உள்ள எந்த அளவுக்கு கும்பகம் பண்றோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு என்னது ப்ராசஸிங். இது என்னன்னா வரவு செலவு கணக்கு மாதிரி. 1ஆம் தேதி சம்பளம் வாங்கிட்டு வருவோம். சம்பளமே சில நேரத்தில் வரதில்லைன்னு வச்சுக்கோ, அது வேற விஷயம். என்ன, அதை ஆத்துக்குள்ள கொண்டு வந்து அதை செலவு பண்ணிட்டோம். எனக்கு 3 லட்சம் ரூபா சம்பளம் வாங்குறேன் அப்படின்னா என்னன்னு 6 லட்சம் ரூபா கடன் கட்டுறேன்னா அது வருமானமா? அதே அப்போ எது வருமானம்? கையிலே செலவில்லாமல் சேமிக்கப்பட்டிருக்கிற சொத்து. அந்த காசு எதுவா இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு காசு இருந்தாதான் அதுக்கு பேர் என்னது? வருமானம். வரவுக்கும் செலவுக்கும் கணக்கு இருந்தா வருமானம் இல்லை அது. அந்த மாதிரி இது வரவு, இது செலவு. ஆனா சேமிப்பு எது? ஒரு காசின் வரவை போன்றது மூச்சு உள்ளிழுப்பது, காற்றின் செலவை போன்றது ரேச்சகம். ஆனா காற்றின் இருத்தலை போன்றது எது? கும்பகம். அதுதான் ஏய்ப்பு இல் அன்பு வைப்பு கான். மாணிக்கவாசகர் எப்படிதான் அவருக்கு இதெல்லாம் தோணுமோ, ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஏய்ப்பு இல் அன்பு வைப்பும்பார். வைப்புன்னா நிதி, சேமிச்சு வைத்திருக்கிற செல்வம். இப்போ மூச்சு காற்று நம் வயிற்றின், அதாவது உள்ளுக்குள்ளே இருக்கின்ற கால அளவை அதிகப்படுத்துவதுதான் இந்த பிராணாயாமத்தின் நோக்கம். ஏன் அதிகப்படுத்தணும்?
நுகர்வு திறனை அதிகப்படுத்தும். அப்ப வெகு காலத்துக்கு வாழலாம், வெகு காலத்துக்கு கம்பீரமா இருக்கலாம், திறனோட இருக்கலாம். அப்ப அந்த மூச்சு பயிற்சியை செய்வதற்கு நம் பெரியோர்கள் முயன்றார்கள். அவ்வளவுதான் விஷயம். இப்ப மூச்சு பயிற்சி என்னது? உள்ள இருக்கக்கூடிய காத்த அபியாசத்தினால. ஆமா, இந்த மாத்திரையெல்லாம் சொன்னேலே, இந்த மாத்திரையெல்லாம் நான் கேட்டுன்னு உட்கார்ந்துருக்க முடியுமா? கணக்கு பண்றதா, மூக்கை பிடிச்சிக்கிறதா, வாய் வழியா மந்திரம் சொன்னா காற்று வெளியில போயிடுமே, இதெல்லாம் ஒன்றும் குறைவாகவே இருக்கே அப்படின்னா, அதாவது முன்னோர்கள் மிக அழகாக கணக்கிட்டு இருக்கிறார்கள். என்னன்னா, எழுத்துக்களின் உற்பத்தி ஒவ்வொரு மாத்திரைக்கும் அரை அரை மாத்திரை, உயிர் ஓரெழுத்து, நெடில், குறில் அப்படின்லாம் சொல்றோமோ இல்லையோ இலக்கணத்துல, அந்த மாதிரி இந்த மூச்சு காற்றை உள்ளிருப்பதற்கும் வெளியிலே விடுவதற்கும் உள்ளே வைத்துக் கொள்வதற்கும் மிக அழகாக மந்திரங்களை அமைத்திருக்கிறார்கள். அந்த மந்திரங்களை நம்மை மனப்பாடம் செய்ய வைக்கிறார்கள். மனப்பாடம் செய்து நம் மனதின் மாலை, அதாவது நாக்கு அசையாம மந்திரம் சொல்லணும். நாக்கு அசையக்கூடாது. ஓதுகின்ற வேதம் எச்சில் ஆயிடும். நான் சொல்றது சித்தர் வாக்கு, அவர் சொல்ற வேதம் வேற. நீங்க வேற எதையாவது போட்டு இந்த இதையும் அதையும் போட்டு பஞ்சாமிர்தம் பண்ணிக்கூடாது. இப்ப நாம ஏதாவது சொன்னா அது மாதிரி ஆயிடும். அதனால உள்ளுக்குள்ள என்னன்னா, நாக்கு அசையாமல் மனதினாலே சொல்லப்படுவது மந்திரம். அந்த அதுக்கு பயிற்சி படுத்துகிறார்கள். அப்படி நாக்கு அசையாம பயிற்சி படுத்தி அந்த மந்திரங்களை மீண்டும் மீண்டும் உச்சரிப்பதனாலே மூச்சை என்ன பண்றாங்க, இதுதான். இதை நம்ம கோயில்களில் இன்றைய ஆலயங்களை இப்ப கூட செஞ்சுட்டு இருக்காங்க. உடனே கையை தொடுங்க, இந்த கையை அலம்பிங்கோ அப்படிம்பா, ஒரு 3 சொட்டு ஜலம் விடுவான். அதை குடிக்க சொல்றானா முழுங்க சொல்றானாங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அப்புறம் காதை தொடுறது அந்த விஷயம், அதுக்கப்புறம் மூக்கை தொட்டு காதை தொட்டுருவோம். இப்ப பிராணாயாமம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. புரியுறதா? இந்த மூச்சு காத்த சாதாரணமா ஒரு உதாரணம் சொல்றேன். ஓம் பூஹு ஓம் புவஹா ஓம் சுவஹா ஓம் மகா ஓம் ஜனஹா ஓம் தபஹா ஓம் சத்யம் ஓம் தத்சவிதுர்வரேண்யம் வர்க்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். இது வரைக்கும் காத்தை என்ன பண்ணணும்? உள்ள இழுக்கணும். ஓம் ஆபோ ஜோதி ரசோ அமிர்தம் பிரம்ம பூர்புவ சுவரம் ஓம் பூஹு ஓம் புவஹா ஓம் சுவஹா ஓம் மகா ஓம் ஜனஹா ஓம் தபஹா ஓம் சத்யம் தத்சவிதுர்வரேண்யம் வர்க்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் ஆபோ ஜோதி ரசோ அமிர்தம் பிரம்ம பூர்புவ சுவரோ. இது வரைக்கும் உள்ள வச்சுக்கணும். ஓம் பூஹு ஓம் புவஹா ஓம் சுவஹா ஓம் மஹா ஓம் ஜனஹா ஓம் தபஹா ஓம் சத்யம் தத்சவிதுர்வரேண்யம் வர்க்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் ஆபோ ஜோதி ரசோ அமிர்தம் பிரம்ம பூர்புவ சுவரம். இது வரைக்கும் வெளியில விடணும். இப்போ இந்த மூச்சு காற்றி மனதிலே இந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ண வச்சு, அந்த மந்திரத்தை சொல்ல வச்சு, அதை மனதுக்குள்ள வச்சுருந்து அதை சொல்ற வரைக்கும் அந்த மூச்சை உள்ள இழுக்கிறோம், மூச்சை உள்ள வச்சுக்கிறோம், மூச்சை வெளியில விடுறோம். அழகாக சொல்லித் தருகிறது சந்தியாவந்தனம் இந்த மூச்சு பயிற்சிக்கு உண்டானது. இதுல பல விதமான வகையெல்லாம் இருக்கு. அந்த விஷயத்துக்கெல்லாம் நான் போகல. இந்து சமயத்துல மிக எளிமையா நான் ஆரோக்கியமா இருக்கணும், தீர்காயுசா இருக்கணும், வியாதி இல்லாம இருக்கணும் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு தான்.
ஆரோக்கியமா இருக்குமா? டெய்லி 2 ஆப்பிள் சாப்பிடுவோம். அதுக்கு நான் காசுக்கு எங்கே போகிறது? அப்படிதானே? வியாதி இல்லாமல் இருக்கணுமா அப்படின்னா 2 முந்திரி சாப்பிடுங்கோ அப்படின்லாம் நான் சொல்ல, வெறும் மூச்சு, இந்த மூச்சு பயிற்சியை நீங்கள் செய்யுங்கள், அதை முறையாக செய்யுங்கள். அப்படி பண்ணிட்டால் கண்டிப்பா எந்த வியாதியும் வராது. இப்ப இந்த மாதிரி மாத்திரை கணக்கை வச்சு இந்த மந்திரங்களை என்ன பண்ணியிருக்கா, பின்னி அந்த மந்திரங்களை அபியாசத்துல கொண்டு வந்து அந்த மூச்சு பயிற்சியை சொல்லி இருக்கிறார்கள். மூச்சை இழுக்கிறது, உள்ள வச்சுக்கிறது. அப்படி செய்வதனாலே இந்த உடல் நீண்ட நாளைக்கு தங்கும், ஆரோக்கியமா இருக்கும். முதல் விஷயம். ரெண்டாவது, வியாதி இல்லாம. மூன்றாவது, மனம் வசப்படும். மூச்சு அடங்கினா மனசு அடங்கும், மனசு அடங்கினா மூச்சு அடங்கும். இதை தான் கோயில்களில் பார்வேட்டைன்னு சொல்றோம். கோயில்களில் பார்வேட்டை, குதிரை இருக்குல்ல, அது மேலே சாமியை ஏற்றி உட்கார வச்சு அலங்காரம் பண்ணி அம்பு போடுறதுன்னு ஒரு வாழை மரத்துக்கு முன்னாடி போய் ஒரு அம்பை விட்டு சாமி பார்வாட்டைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி நாமெல்லாம் சாமியை தூக்கின்னு போயிட்டு பின்னாடியே நாமளும் வந்துடுவோம். அப்படிதானே? சாமியும் போயிட்டு வருவோம், நாமளும் போயிட்டு வருவோம், அவ்வளோதானே? முடிஞ்சு போச்சா பார்வையிட்ட? ஆனால் இதில் மிகப்பெரிய தத்துவம் இருக்கு. மாணிக்கவாசகர் மிகப்பெரிய தத்துவத்தை சொல்றார். என்ன சொல்றார்? இந்த குதிரை சேவகன் ஆகிய கொள்கையும் அப்படின்னு அவர் பாடுறார். இந்த குதிரையை தான் அவர் மூச்சு காத்துன்னு சொல்றார். இந்த வாசியை, இந்த குதிரையை தான் சொல்றார். என்ன சொல்றாரு? ரொம்ப அழகா சொல்றாரு. வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடி வெல்க. இந்த வேகம் அப்படிங்கிறது, இந்த குதிரை வேகமா வெளியில போறதா, அந்த பிராணசக்தி நமக்கு கும்பகம் பண்றது என்னவா இருக்கு? குறைவாக இருக்கிறது. குதிரை வேகமா போறது, அதனால வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடி வெல்க. அதை விட இன்னொரு இடத்துல சொல்றார், போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே. அழகான வார்த்தை. போக்கும் மூச்சு காத்து வெளியில போறது, வரவும் உள்ள இருக்கு, புணர்வும் கும்பகம், போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே. மிக அழகாக இந்த பிராணாயாமத்தை நமக்கெல்லாம் வரிசைப்படுத்தி அழகாக சொல்லி இருக்கிறார். அப்ப சிவபெருமான் மூச்சு காற்றாக இருக்கிறான். இந்த மூச்சு காற்று இருக்கிறது, சிவனை நம்ம தேடிலாம் போகணும், நம்மளுடைய மூச்சு காற்று தான் சிவபெருமான். அதுக்கு அடுத்தபடியா பாருங்க, இந்த மூச்சு காற்றை குதிரைக்கு சமானமாக சொன்னார்கள். அந்த பழைய காலத்துல மன்னர்களுக்கெல்லாம் யானை ஏற்றம் குதிரை ஏற்றம்னு சொல்லி கொடுப்பான். இந்த குதிரை மேலே ஏறணும். அப்படி ஏறுறது எப்படின்னா, அது காலை தூக்கி அந்த ஒரு ஒரு மிகப்பெரிய பிரம்மசூத்திரம். ஒரு ரிஷி இருந்தார், அவர் பேர் அஷ்டாவக்கரர்னு பேர். ஞானம் எப்போ வரும்னா குதிரை மேல காலை வைக்கிறமோ இல்லையோ, அதில் வச்சு இந்த காலை அண்ணன்ட தூக்கி போறதுக்குள்ள ஞானம் வந்துடும். இந்த காலை ஊனி இந்த காலை தூக்கி அண்ணன்ட போடணுமோ இல்லையோ, வண்டியில ஒரு காலை வச்சுக்கணும் அண்ணன்ட போடுவோம்ல ஒரு காலை, அந்த மாதிரி அதை தூக்கி உட்காரத்துக்குள்ள ஞானம் வந்துடும். அவ்வளவு அற்புதம் இந்த மூச்சு காற்றை நாம் உணர்வோமே ஆகி. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டா மிகவும் சுருக்கமாக சொன்னார், இந்த மூச்சு குதிரையை போன்றது, அது தவறான நேரத்தில் கவிழ்த்து விட்டு விடும். இந்த குதிரை ஏற தெரியாம ஏறினா என்ன ஆகும்? ஒரு காலை தூக்கி அண்ணன்ட போறதுக்குள்ள கீழே விழுந்திருப்பான். அப்ப என்ன ஆகும்? இந்த மூச்சு நம்மளை கவுத்துருது. பயிற்சியினால் அடக்காமல் போனால் இந்த மூச்சு மிக அழகாக நம்மை அழைத்து செல்லுகிறது வெகு தூரத்திற்கு. இன்னும் சொல்ல போனா இறைவனிடம் வரை அழைத்து செல்லுகிறது. ஏன்னா அதை என்ன பண்ண தெரிஞ்சா அடக்கி ஆள்றதுன்னா. அப்ப அடக்கினா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா அந்த குதிரை நமக்கு வசப்படும். இறைவனை மெய்ஞானம் உணர்வது வரை நமக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கு அடுத்தபடியா சொல்றான் பாருங்க, மாணிக்க வாசகர் என்ன பண்ணாராம், அவரை ஜெயிலில் வச்சு தண்டிக்கிறா வைகை நதியில. சிவபெருமான் குதிரை சேவகனாக வருகிறான். அந்த குதிரையை சிவபெருமான் நடத்தி காட்டினான் அப்படின்னு ஒரு வரலாறு சொல்லுவா. என்ன அர்த்தம்? நடத்தி காட்டுறானா என்ன அர்த்தம்? நடத்தி காட்டுறானா என்ன அர்த்தம்? மூச்சினுடைய நட அது. இந்த மூச்சை 7 விதமாக நடத்தி காட்டினான். அந்த 7 விதமான நடத்தி காட்டுகிற அந்த பண்பு தான் அந்த குதிரை சேவகன்னு சொல்றான். அப்ப இந்த மூச்சை வெளியில கும்பகம் பண்றது, உள்ள கும்பகம் பண்றதுன்னு யோக சாஸ்திரம் நிறைய பேசுறது. நான் என்ன சொல்றேன்னா, இந்த மூச்சு காற்றை மந்திரங்களோடு இணைத்து ஒரு முறைப்படுத்தினானே ஆனால் மனது வசப்படும், வாழ்க்கை வசப்படும், உடல் நலப்படும். ஆத்ம ஞானத்துக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். அது உட்காருனா உட்கார இடத்துல உட்காரணும். அந்த அளவுக்கு மனசு என்ன ஆகணும், லயிக்கணும். அந்த அளவுக்கு மூச்சு காத்து வரணும். சாமான்யமா இருக்கிறவாளுக்கு ஒரு ஆரோக்கியமாவது இந்த மூச்சு காற்றுனால நமக்கு என்ன வரும், இந்த மூச்சு பயிற்சியினால நமக்கு வரும். அதையாவது செய்யுங்கள். அதுதான் மூச்சை நடத்தி காட்டுறது. மூச்சை நடத்தி காட்டுறதுன்னு அது வலது நாடியில போறதா இடது நாடியில போறதான்னு சொல்றா. அதை பற்றி மிக அழகாக பேசுகிறது யோகம். வலது நாடியில சில காரியங்கள்லாம், வலது நாடினா வலது மூக்கு வழியா போகும், இடது நாடினா இடது வழியா போகும். ரெண்டு பக்கமும் சூடான காத்தா வீசும். அதுதான் சுஷும்னா. அந்த மூச்சு காற்றினுடைய வெளியிடுகிற அந்த நேரம், அந்த பாங்குல சில சில காரியங்கள், சில சில உணர்வுகள், சில அதிகமான ஆற்றல்கள் நமக்கு வரும். இந்த காரியங்களை இதுல செய்ய, இந்த காரியங்களை இதுல செய்யாத அப்படின்னு மிக தெளிவாக வரையறுத்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். அதுதான் நாடி சாஸ்திரம்னு சொல்றோம். அந்த நேரத்துல நாம அதை செஞ்சோம்னா கண்டிப்பாக அந்த பலன் நமக்கு வரும். அந்த உள்ளே இருக்கக்கூடிய மூச்சுக்காற்றின் உள்ளளவைத்தான் மாத்திரை என்று சொன்னார்கள்.
அந்த மாத்திரையை வைத்துத்தான் இந்த களம், இந்த காலம், இந்த உடம்புக்கு க்ஷேத்திரம்னு பேர். காலம்னா என்னன்னா இடமும் நிகழ்வும் இருக்கணும். என்னது? இடமும் நிகழ்வும். இடம் எது? உடம்பு. நிகழ்வு எது? மூச்சு. இந்த இடமும் நிகழ்வும் இருந்தால் உருவாவது எது? காலம். இந்த மூச்சு எப்ப இந்த உடம்புல வந்து சேர்ந்ததோ, முதல் மூச்சு, இந்த தொப்புள் கொடியை கட் பண்ணோம்னா அப்படின்னு உள்ள இழுக்கும் முதல் மூச்சு அதான். அதுல இருந்து அது காலம் ஆரம்பிச்சு. கடைசி நொடியில என்ன பண்ணிட்டு போவா? காலம் விட்டுடும். ஆன்மாவுக்கு காலம் கிடையாது, சத்துவஸ்து அது. ஆனால் இந்த சரீரத்தோடு இணைகிற பொழுது, மூச்சு இயங்குகிற பொழுது இந்த கஷேத்திரத்துக்கு என்ன வந்துடும்? காலம் வந்துடும். காலனை காலால் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர்க்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாம் என்பார். காற்றை கணக்காக பிடிக்க வல்லவர்கள், மிகச் சரியாக அடக்க வல்லவர்கள் பிராணாயாமத்தை அப்படி அடக்கினால் கூற்றை உதைக்கும் குறி. யமன் நம்மளை பார்த்து பயப்படுவான். சைஷவே அபியஸ்த வித்யானாம் எவ்வனே விஷயோகினாம் வார்த்தகே முனிவித்தீனாம் யோகாந்தே தனு தியஜேதுன்னு சொன்னான் காளிதாசன். அற்புதமான வார்த்தை. ஒரு அந்த எப்படிதான் அந்த காளிதாசனுக்கு மாத்திரம் வார்த்தை எப்படிதான் வருமோ தெரியும், ஆண்டவன் தான் வெளிச்சம். என்னன்னா யமன் கிட்ட தியஜேது, உடம்பு வேணுமா வச்சுக்கோ, உடம்பு வேணுமா வச்சுக்கோ அப்படின்னு இவன் கொடுப்பானா? யாரு? அந்த யோகம் பண்றவன். எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வான்? சைஷவே அபியஸ்த வித்யானாம், இளமையிலே கற்கப்பட்ட கல்வி, பால்யத்துல. எவ்வனே விஷயோகினாம், அதாவது குழந்தை பருவத்திலே கற்கப்பட்ட கல்வி. எவ்வனே விஷயோகினாம், இளமை பருவத்திலே அனுபவிக்கப்பட்ட சுகம். வார்த்தைகே முனிவிருத்தி, வயசான பருவத்திலே ஏற்பட்ட துறவு. முடிவில் யோகத்தின் பயிற்சியினால் உடலை விட்டு விடுகின்ற தன்மையை கொண்டவர்களாக ராமராஜ்யத்திலே மனிதர்கள் இருந்தார்கள் என்று சொன்னார். அதை விட ஒரு ராஜ்யம் வேணுமா? அந்த மாதிரி இந்த கூற்றை நாம் அஞ்சாமல் இருக்கலாம். இந்த மூச்சை பிடிக்க முயற்சி செய்வோமாக. மூச்சடக்கி முக்தி பெறு. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து. அடுத்தபடியாக ருத்ரன் தனிப்பெரும் கடவுள். அடுத்த வார தலைப்பு. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.